ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பீட்ரூட்டில் நிறைந்திருக்கக்கூடிய அற்புதமான மருத்துவ நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோங்க. பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. அதாவது நம்மளோட இதயத்தை பாதுகாக்கக்கூடியது. நிறைய பேருக்கு ரத்த சோகை நோய் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த ரத்த உற்பத்தி அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய், மாரடைப்பு, கல்லீரல் பிரச்சனைகள், மூளையை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய நன்மைகள் வந்து இந்த பீட்ரூட்டில் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கிரேவி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றதையும் சைட் பை சைடாக பார்க்கலாம் வாங்க. இந்த பீட்ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதாவது புற்றுநோய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மார்பக புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், இந்த மாதிரி நம்ம புற்றுநோய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ ரீசெண்டாக நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அந்த மாதிரி புற்றுநோய்களை வந்து நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மாரடைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மாரடைப்பு சம்மந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதுமே இந்த பீட்ரூட்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஹெச்பி இருக்கு இல்லையா? அதாவது அந்த ஹீமோகுளோபினை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குது. பீட்ரூட்டை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஜூஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் மாதிரி செய்யலாம், இல்லைன்னா கிரேவி மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விதத்தில் வந்து பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல விதத்தில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரப்ப நிறைய பேருக்கு இந்த ரத்த உற்பத்தி அதிகமாகாமல் ரத்த சோகை நோய் ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். ஹீமோகுளோபின் உற்பத்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா நீரிழிவு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு ரீசெண்டாக நம்ம கேள்விப்படுறோம். அந்த நீரிழிவு சம்மந்தமான நோய்களை வந்து தீர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. நம்மளோட சிறுநீரை வந்து பார்த்தோன்னா அதாவது நார்மல் ஃப்ளோவில் வந்து பார்த்தோன்னா வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இன்சுலின் உற்பத்தியை வந்து பார்த்தோன்னா சீராக வச்சுருக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்தோன்னா இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இதே போன்று வந்து பார்த்தோன்னா கல்லீரல் உறுப்பு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து பார்த்தோன்னா தீர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். அதாவது கல்லீரல் உறுப்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்தோன்னா இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்மளோட மூளை வந்து பார்த்தோன்னா சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் ரிஸ்க்காகவும் வச்சுருக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குது. ரெகுலராக நம்ம வந்து பீட்ரூட்டை சாப்பிட்டுட்டு வரப்போ நிறைய பேருக்கு இப்போ குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்தோன்னா அல்சைமர், டிமென்சியா அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஞாபக மறதி நோய் இருக்கும். அந்த மாதிரி ஞாபக மறதி நோயை வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தோன்னா தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஸோ வந்து பீட்ரூட் நம்ம வந்து ரெகுலராக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நாமளும் வந்து பார்த்தோன்னா ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்போ நம்மளோட மூளை சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து தீர்வுக்கு வரும்னு சொல்லலாம். நம்மளோட மூளையை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் ஞாபகத்திறனை அதிகரிக்கிறதுக்குமே வந்து பார்த்தோன்னா இந்த பீட்ரூட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நைட்ரேட் இருக்குது. நைட்ரேட் இதில் இருக்கக்கூடிய அந்த நைட்ரேட் ஊட்டப்பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் இருக்குது. இந்த பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரேட் ஊட்டப்பொருள் மிக அதிக அளவில் இருக்கிறதுனால உயர் ரத்த அழுத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உயர் ரத்த அழுத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குது. இந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய நைட்ரேட் ஊட்டப்பொருளுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ ரீசெண்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா பிபி வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி அந்த பிபியை வந்து பார்த்திங்கன்னா குறைச்சி, ஹைப்பர் டென்ஷன் அந்த வந்து பார்த்திங்கன்னா குறைச்சி நார்மலாக வச்சுருக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. நம்ம பீட்ரூட்டை வந்து பார்த்தோன்னா அதில் இருக்கக்கூடிய தோல்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா பொடுசாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து பீட்ரூட் கிரேவி வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துக்குறோம். நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து மண் பானையில் மண் சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம நார்மலாகவே நம்ம சமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் பாத்திரத்தில் வந்து நம்ம சமைக்கிறது உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. இப்போல்லாம் நிறையா ஈய பாத்திரம், நான்ஸ்டிக் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் அதெல்லாம் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப கெடுதல்னு சொல்லலாம். இந்த மண் பாத்திரத்தில் நம்ம சமைக்கிறப்ப எல்லா ஊட்டச்சத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக அப்படியே நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாங்க. பழங்காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் சமைச்சதுனால தான் நீண்ட நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தோட எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு வாழ்வு வாழ்ந்து வந்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே இந்த மாதிரி மண் பாத்திரத்தை யூஸ் பண்ணி சமைக்கிறது உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், மிளகு, இது பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கள்ல, சோம்பு, அது வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே கருவேப்பிலை இலைகள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை இலைகளில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். நிறைய நன்மைகள் வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ கருவேப்பிலை இலைகளை வந்து ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட பழகுங்க. குழந்தைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட வைங்க. நல்லா வெங்காயம் எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீட்ரூட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பொடுசாகவும் கட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் நார்மலாக பெருசாகவும் வந்து கட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ சாதம் செய்கிறோம், நம்ம எவ்வளோ கிரேவி வந்து நம்ம ரெடி பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டொமேட்டோ தக்காளி வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் நம்ம வந்து நார்மலாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பொடுசு நமக்கு என்ன அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம என்ன சைஸில் வேணுமோ கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. பீட்ரூட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி நம்ம எடுத்துக்கலாம். பீட்ரூட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது வெங்காயம் தக்காளி இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் எல்லாமே வதக்கி நல்லா வெந்து வந்துருக்கும் பாருங்கள்.
ஓகே, இதே மாதிரியே நம்ம நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தக்காளியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வந்துடுங்க. பீட்ரூட் கூடவே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நல்லா பெரட்டி நல்லா கொஞ்சம் நம்ம அந்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா பெரட்டி வதக்குறப்ப அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். உப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட் நம்ம வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ரொம்ப நேரம் நம்ம வந்து வதக்கி இந்த மண் பாத்திரத்தில் மண் சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அதை வந்து நல்லா வதக்கி நீங்கள் செய்து பாருங்கள். அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. உண்மையிலே சொல்கிறோம், சாப்பிட்டு பாருங்கள். உடலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இதயத்தை வந்து பாதுகாக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். அதாவது இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த இதயத்தில் ஓரத்தில் பறிஞ்சிருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வெளியேற்றிட்டு இதயத்தை பராமரிக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூடவே அதில் இருக்கக்கூடிய அந்த தேங்காய், சோம்பு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடவே மிக்ஸ் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம், தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வதக்கி நம்ம எடுத்துக்கிட்டோம். அதை வந்து பார்த்திங்கன்னா இது தனியாக நம்ம வந்து பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சி இதை விட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், குழம்பு தூள், அதாவது மிளகாய் தூள் நம்ம வந்து கிரேவிக்கெலாம் வீட்டில் வந்து பார்த்தோன்னா பொடி ரெடி பண்ணுவாங்கள்ல, வரமிளகாய், மல்லி, பருப்பு, அதாவது பச்சை கடலை பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு வீட்டிலே ரெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த தூள் வந்து இது வீட்டில் அரைச்ச தூள், குழம்பு தூள்னு சொல்லுவாங்க. அது மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். வேறு எதுவும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் போல் இதில் வந்து நம்ம ரொம்ப ட்ரையாக ஃபீல் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா அந்த மசாலாவோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா போகிற மாதிரி கொஞ்சம் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். மசாலா ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம வந்து நார்மலாக நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய், அதுக்கப்புறம் சோம்பு இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிரேவி செய்து எடுத்துக்கலாங்க. கடைசியாக நம்ம லைட்டாக புளித்தண்ணி, லைட்டாக ஆப்ஷனல் தான், வேணும்னா நம்ம புளித்தண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைனாலும் விட்டுறலாம்.
எடுத்துக்கிறப்ப இந்த பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக சாப்பிட பிடிக்காதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீட்ரூட் கிரேவி செய்து சாப்பிட்றப்ப நம்ம உடலுக்கும் ஆரோக்கியம் வாய்ந்தது, நிறைய மருத்துவ நன்மைகள் நிறைந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். பீட்ரூட் கிரேவி வந்து பார்த்தோன்னா உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நம்ம இறக்குற போகிறப்ப அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டு இதை வந்து கிரேவி வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இல்லை குழம்பா வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம புளித்தண்ணி ஊற்றுறப்ப லாஸ்ட்டாக புளி குழம்பு மாதிரி வேணுன்றவங்க புளித்தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி இது மாதிரி புளி குழம்பு மாதிரியும் வச்சுக்கலாம். கிரேவி மாதிரி அந்த மாதிரி கிரேவி மாதிரியும் செய்துக்கலாங்க. இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட்டில் இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். அதாவது நம்மளோட சீரான ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதயத்தில் நடைபெறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் கம்மியாக இருக்கும், அதே மாதிரி நார்மலான பிளட் ஃப்ளோ வந்து இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீரான ரத்த ஓட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதயத்துக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பீட்ரூட் வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் இருக்கு இல்லையா, அந்த புற்றுநோயை உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த செல்களோட வளர்ச்சியை வந்து தடுத்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். புற்று செல்கள் வந்து வளர விடாமல் அந்த புற்று செல்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஸோ பீட்ரூட்டை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரெகுலராக எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது இந்த பீட்ரூட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சருமத்தில் வந்து பார்த்தோன்னா சரும புற்றுநோய் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி சரும புற்றுநோயுமே தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்தோன்னா இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். நம்மளோட ஸ்கின்னை வந்து பார்த்தோன்னா பராமரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு மிக அதிக அளவில் இருக்குதுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா சின்ன வயசுலேயே வந்து பார்த்தோம்னா தோல் சுருக்கம் ஏற்பட்டு வயதான தோற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம தோள்களில் வந்து பார்த்திங்கன்னா வறட்சி ஏற்பட்டு ஸ்கின் வந்து ட்ரையாக பார்த்துருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய புள்ளிகள் இருக்கும், பிம்பிள்ஸ் இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா பொலிவு இல்லாமல் இருக்கும், பார்த்துருப்போம் இல்லையா. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தடுத்து நம்மளோட ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா பிரைட்டாகவும் நம்மளோட ஸ்கின்னை வந்து பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த பீட்ரூட்டில் வந்து பார்த்தோன்னா ஆல்ஃபா லிபோயிக் ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது. அந்த ஆல்ஃபா லிபோயிக் ஆசிட் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தோம்னா நீரிழிவு ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஆல்ஃபா லிபோயிக் ஆசிட் வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய ஆல்ஃபா லிபோயிக் ஆசிட்க்கு வந்து நீரிழிவு ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ரத்தத்தில் வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி சர்க்கரையோட அளவை வந்து பார்த்திங்கன்னா அதாவது நார்மலாக பராமரிக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுமே வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இந்த பீட்ரூட்டை வந்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நரம்பு மண்டல பாதிப்பை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கக்கூடிய தன்மையுமே இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். நம்மளோட எலும்புகள், நரம்புகளை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கிறதுக்குமே, அதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும், போன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக வலுவாக வச்சுக்கிறதுக்குமே வந்து பார்த்தோன்னா இந்த பீட்ரூட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. நம்மளோட ஸ்கின் க்ளோவிங்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பீட்ரூட் ஜூஸ்லாம் கூட எடுத்துக்குவாங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பீட்ரூட் ஜூஸ், கேரட் ஜூஸ், இந்த மாதிரிலாம் வந்து ஏபிசி அந்த ஜூஸு இந்த மாதிரி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா க்ளோவிங்காகவும், நல்லா ஸ்கின் பிரைட்டனிங்காகவும், ஸ்கின்னை வந்து பாதுகாக்கக்கூடியதுமேன்னு சொல்லலாங்க இந்த பீட்ரூட் வந்து பார்த்தோன்னா. அதே மாதிரி ரத்த சோகை நோய் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புனால சின்ன குழந்தைங்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் இல்லாமல் ரத்த சோகை நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே இந்த பீட்ரூட்டை வந்து பார்த்தோன்னா ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்தோன்னா ரத்தம் சம்மந்தமான நோய்கள் வந்து, ரத்த சோகை சம்மந்தமான நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா குறையும்னு சொல்லலாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, ஃபோலேட் அப்படின்ற அந்த ஊட்டச்சத்து, இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த ரத்த சோகை நோய் பாதிப்புலேருந்து வந்து பார்த்தோன்னா தடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியை வந்து பார்த்தோன்னா சரியான அளவில் பராமரிக்கிறதுக்குமே வந்து பார்த்தோன்னா இந்த பீட்ரூட் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ரத்த சிவப்பணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தசை பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா அதாவது சீரான ரத்த ஓட்டம் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா தசை பகுதிகள் வந்து இறுக்கமாக ஃபீல் பண்ணுவாங்க. இல்லை தசை பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், அதாவது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்க சீரான ரத்த ஓட்டத்தை வந்து தசை பகுதிகளில் ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். நார்மலாக இப்போ எக்ஸசைஸ் செய்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் செய்கிறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து பார்த்தோன்னா பீட்ரூட்டை வந்து நார்மலாகவே எடுத்துக்கலாம். நான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். தசைகளுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து என்ன பண்ணுன்னு பார்த்தோன்னா உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து பார்த்தோன்னா கரைச்சி வெளியேற்றுவதற்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. நம்மளோட உடல் எடையை வந்து சரியான அளவில் பராமரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து பார்த்தோன்னா இந்த பீட்ரூட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய நன்மைகள் நிறைய பார்த்தோம். பீட்ரூட் ஜூஸில் இருக்கக்கூடிய நன்மைகள், அதாவது பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நிறைந்திருக்கு, அந்த பீட்ரூட் ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கிறதுனாலையும் என்ன நன்மைகள், என்ன கெடுதல் இருக்குது அப்படின்றதையும், அது கூடவே வந்து பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் நிறைய நிறைந்திருக்கு. பட் ஆனால் அதிகமாக நம்ம எடுத்துக்கிறப்ப அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு கெடுதல்னு சொல்லலாம். இப்போ பீட்ரூட் ஜூஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிறப்ப ஸ்கின் க்ளோவிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுது. இதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நம்ம ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா பிரைட்டனிங்க்கும், நம்ம ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா மிருதுவாகவும், அதாவது வயது அதிக 50 வயசானாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 30 40 இந்த ரேஞ்சில் தான் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா ஸ்கின்னை வந்து பராமரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட் ஜூஸ்க்கு வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்மளோட சருமத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள் இந்த மாதிரிலாம் நீக்கிட்டு நம்மளோட முகத்தை வந்து பார்த்திங்கன்னா பொலிவாக வச்சுக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து பார்த்தோன்னா அதிக அளவில் யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ப்ளட் ப்ரெஷரை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கும். இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வரப்போ, ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ ப்ளட் ப்ரெஷரை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பீட்ரூட் ஜூஸ்க்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து இல்லாமல், ரத்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரத்தம் வந்து ஏற்றுற அளவுக்குலாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி ரத்தமே இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் எடுத்துக்கலாங்க. இந்த பீட்ரூட் ஜூஸ் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் சம்மந்தமான ரத்தம் வந்து கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க பீட்ரூட் ஜூஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடல் வந்து சோர்வாக டயர்டாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறப்ப நம்மளோட உடல் வந்து பார்த்திங்கன்னா சோர்வை நீக்கி நம்ம உடலை வந்து பிரிஸ்காக வச்சுருக்கக்கூடிய தன்மை வந்து பீட்ரூட் ஜூஸ்க்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் இதுலேயும் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம பச்சையாக தானே அடித்து எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி எடுத்துக்கிறப்ப இது வந்து மண்ணில் விளையக்கூடிய ஒரு பொருள். அதனால் அந்த ஊசி புழுக்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஊசி புழுக்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறப்ப அந்த ஊசி புழுக்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கு நிறைய நம்ம எடுத்துகிட்டு வரப்போ அந்த ஊசி புழுக்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சையாக தானே நம்ம அடித்து எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப அதில் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் நம்ம வெளியில் தான் வாங்கி நம்ம இப்போ இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரணுங்கிறதுக்காக ஒரு மருந்து அடிக்கிறாங்க. நல்லா வளரணும், காய் பெருசாகணுங்கிறதுக்காகலாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதோட தாக்கம் வந்து நம்ம பச்சையாக அடித்து எடுத்துக்கிறப்ப நம்ம உடலில் அதோட தாக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக அடித்து எடுத்துக்கிறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். கிட்னியில் வந்து ஸ்டோன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கேள்விப்படுறோம். இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புமே வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம பச்சையாக அடித்து எடுத்துக்கிறப்ப இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா 2 டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ml வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேஃப். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நன்மைகள் இருக்குது. நிறைய வந்து பிரைட்டனிங்காக ஆகணும், க்ளோவிங்காக ஆகணுங்கிறதுக்காக அதிகமாகவும் எடுத்துக்கக்கூடாது. 2 டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தோன்னா 100 ml எடுத்துக்கிறது வந்து பார்த்தோன்னா சேஃபானதுன்னு சொல்லலாம். இந்த பீட்ரூட் ஜூஸ் கூட வந்து பீட்ரூட்டு, இஞ்சி, பெரிய நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடித்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய், இஞ்சி எடுத்துக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது. நெஞ்சில் இருக்கக்கூடிய இந்த சளியை போகக்கூடியது, ஜீரண சக்தியை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக நம்ம எடுத்துக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம எடுத்துக்காமல் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். அதிகமாக எடுத்துக்கிறது வந்து ஆபத்து, கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு சாப்பிட்லாம். ஆவியில் வேக வச்சு சாப்பிடலாம். குழம்பு மாதிரி, பொரியல் மாதிரி, கூட்டு மாதிரி, கிரேவி மாதிரி, இந்த மாதிரி பல விதத்தில் வந்து பீட்ரூட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக நம்ம வந்து எடுத்துக்காமல் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவுமே சேஃப்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா அதிக மருத்துவ நன்மைகள் நிறைந்திருக்கு. ஸோ குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதே போன்று பயனுள்ள தகவல்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.